ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து Narnia மூவி. அந்த மூவியில் வந்து 4 குழந்தைங்க உண்டு. அந்த குழந்தைங்களுக்கு ஆக்ஷனை தான் நம்ம இந்த மூவியில் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு குட்டி குழந்தை வந்து க்யூட்டாக அழகாக இருக்கும். அந்த குழந்தைங்க பேர் வந்து லூஸ். அந்த பொண்ணோட அக்காவா வந்து ஒரு அழகான பொண்ணு வருவா. அவள் பேர் வந்து சூசன். அப்புறம் ஒரு பெரிய பையன் இருப்பான், அவன் பேர் பீட்டர். அவனுக்கு ஒரு தம்பி இருப்பான், ஹெட்மட். இவங்க அப்பா வந்து என்ன செய்வாங்கன்னா மிலிட்ரியில் வேலை பார்ப்பாங்க. அவங்க நாட்டில் வந்து பயங்கர போர் அச்சுறுத்தலாக இருக்கும். இந்த ஜன்னல் வழியாக பார்க்குற பையன் பேர் வந்து ஹெட்மட். அப்புறம் அவன் அந்த பிடிக்க வர பையன் பேர் தான் பீட்டர். எல்லோரும் வந்து போர் நடந்துகிட்ருக்குது, பாம்பு போடுவாங்கன்னு சொல்லிட்டு பயந்து ஓடிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த ஹெட்மெட் வந்து என்ன செய்வான், யாருக்கு பேச்சையும் கேட்காம என்ன செய்வான், அவங்க வீடை நோக்கியே ஓடுவான். அப்போ வந்து பீட்டர் சொல்லுவான், அம்மா நீங்கள் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போங்க, நான் வந்து அந்த ஹெட்மேட்டை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான். பார்த்தா ஹெட்மேட் வந்து அவங்க அப்பாவோட ஃபோட்டோஸை வந்து எடுத்துகிட்டு வருவான். அது அப்புறம் பீட்டர் வந்து சரியாக திட்டு கொடுப்பான். ஒன்றால் வந்து நாங்கள் எல்லாரும் சாவ போகிறோம், நீ எதுக்கு இப்படி சுயநலவாதியாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டு கொடுப்பான். அப்புறம் இந்த ஹெட்மேட் சொல்லுவேன், நம்ம திரும்பி வரும்போது நம்ம வீடு இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது, நம்ம அப்பா ஃபோட்டோ கிடைக்குமா என்னன்னு தெரியாது, அதனால தான் நான் எடுக்க உடனே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் பீட்டரும் அந்த அவங்க அப்பா ஃபோட்டோஸை சோகமாக பார்த்துட்டே இருப்பான். அப்புறம் வந்து எல்லா குழந்தைங்களையும் அந்த நாட்டில் உள்ள எல்லா குழந்தைங்களையும் வேறு ஊருக்கு மாற்றுவாங்க.